அடுத்து ரசூலுல்லாவுடைய அந்த ஈர்ப்பு தன்மை எப்படி இருந்தது என்பதற்கான ஒரு உதாரணம். அதாவது நம்முடைய ஜெயிதுங்கிற நம்முடைய ரசூலுல்லாவுடைய வளர்ப்பு மகன் ஜெயிது, இவருடைய பேர் தான் குரான்ல சகாபாக்கள் பேருக்கு இடம்பெற்றிருக்கிறது. அப்படின்னா பார்த்துக்குங்க அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு. அல்லாஹ் ஏன் அவரை மட்டும் குரான்ல குறிப்பிட்டானுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதோட வரலாற்று பின்னணி என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிஞ்ச உடனே ஹதிஜா நாச்சியாரை தங்கள்கிட்ட இருந்த பராகா அப்படிங்கிற அம்மாவை விடுதலை பண்ணிட்டாங்க. இவ்வளவு நாள் அவங்க அவங்களுக்கு பராமரிப்பு, சாப்பாடு கொடுக்குறது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சிட்டுல அப்ப சொல்லிட்டாங்க, வாப்பா அம்மாவிட்ட இருந்து வந்த ஒரு சொத்து தான் அந்த பராகா. உங்களுக்கு இன்னொரு பேர் உம்மு ஐமன் பேர். சரியா? இந்த பராகாவை விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ண உடனே அப்போ ஹதிஜா ரசூல்லா தனியா இருக்கிறதுனால ஹதிஜா நாச்சியாருக்கு ஒரு அன்பளிப்பு கிடைக்கும். எப்படி அன்பளிப்புனா, கல்யாணம் முடிஞ்ச உடனே ஹதிஜா நாச்சியாரு அவருடைய சகோதரர் ஹிசாம் என்பவருடைய வீட்டுக்கு போறாங்க. அவருடைய மகன் பேரு ஹக்கீம். இவர் உகாஸ் என்கிற சந்தைக்கு போகும்போது அந்த காலத்துல ஆடு மாடா வாங்கிட்டு வர மாதிரி அடிமைகளையும் வாங்கிட்டு வருவாங்க. 10 அடிமை 12 அடிமை வச்சு வீட்டுல வேலை வாங்குறது. அப்படி வாங்கிட்டு வந்த ஹக்கீம் வாங்கிட்டு வந்த பல அடிமைகள் அவங்க வீட்டுல இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு, அதாவது நம்ம ஹிசாம் வீட்டுக்கு போறாங்க. அப்போ இந்த ஹக்கீம்ங்கிற மருமகன் வந்து மாமியாரெல்லாம் வரவேற்று, புது கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க ஹதிஜா நாச்சியார், வரவேற்று அவங்கள என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட சொல்றாங்க, இப்ப இங்க உங்களுக்கு பரிசா தர விரும்புறாங்க, இங்க நிக்கிறவங்கள ஒரு ஆளை நீங்க எடுத்துட்டு போங்க, அன்பளிப்பு செய்யறாங்க. யாரும் அடிமைகள்ல. அப்போ ஹதிஜா நாச்சியார் பார்த்தாங்க, ஒரு 14 வயசு இருக்கும் ஏன்னா. அப்போ ஜெயித் இப்னு அவங்க அப்பா பேரு ஹாரிசா, ஜெயித் இப்னு ஹாரிசா அவர்களை வந்து அந்த பையனை எனக்கு தாங்கன்னு கேட்டு வாங்குறாங்க. வாங்கி வீட்டுக்கு போனோன்னே யார ரசூல்ட்டா, யார ரசூலுல்லா அந்த பையனை உங்களுக்கு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு உதவி உபகாரமா இருக்கிறதுக்கு பணிவிடை செய்யறதுக்கு நான் உங்களுக்கு அன்பளிப்பு தர்றேன் அப்படின்னு அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தவங்க ரசூல்லா அடிமை மாதிரி நடத்தலைங்க, தன் சொந்த புள்ள மாதிரி அவங்கள நடத்துனாங்க. நம்ம வேலைக்காரனை என்ன நடத்துறோம், நான் தான் நபி வழி நடக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வேலைக்காரங்களை எப்படிலாம் அவங்க வேலை வாங்குறாங்க, அவங்களுக்கு கடுமையான வேலைகள்லாம் கொடுக்குறோம். நபிகள் அப்படி இல்லை, தன் மகனை போல அவனை அரவணைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி அவர் வாழும்போது இவர் எப்படி அடிமை சந்தைக்கு வந்தான்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்கு. எப்படின்னா, இவங்க ஊர் வந்து இவர் வந்து ஹாத்திம் தாயினுடைய பரம்பரையில வந்தவங்க. இவங்களோட தாயாரெல்லாம் இவங்க வந்து சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையில ஒரு சமவெளியில தாய் அப்படிங்கிற அதுக்கு ஒரு பேர் இருந்திருக்கு. அந்த மாதிரி இடத்துல வாழக்கூடிய ஒரு உன்னதமான மக்கள். இவர் வந்து தன்னோட தாயார் ஊருக்கு போகும்போது, ஒரு விஷயமா போகும்போது அங்க ஒரு கொள்ளை கூட்டக்காரங்க வந்திருக்காங்க. வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த காலத்துல குதிரையை வச்சுக்கிட்டு அந்த பனி கைஸுங்கக்கூடிய ஒரு கொள்ளை கூட்டம் வந்து அந்த ஊரை அடிச்சு நொறுக்கி அங்க இருக்கிற செல்வத்தையும் பிடுங்கி அங்க இருக்கிற மக்களையும் புரட்டி போயிடுவானோ விற்கிறதுக்கு, எங்க சந்தையில போய் விற்கிறதுக்கு. அப்படி புரக்கிட்டு போனவன்ல இந்த ஜெயித் இப்னு ஹாரிசாவும் ஒருவர். ஹாரிசா அவர் வாப்பா பேரு ஹாரிஸ். அப்படி போனவர் தான். அந்த மக்கள் தேடுறாங்க தேடுறாங்க, ஜெயிதை கண்டே பிடிக்க முடியல. அவர் உக்காசா சந்தையில இந்த ஹக்கீம்ங்கிற ஒரு ரசூல்லாவுடைய அந்த ஹதிஜா நாச்சியாருடைய மருமகன் அண்ணன் பையன், அவங்க தான் அவரை வாங்கி ஹதிஜா நாச்சியாருக்கு போய் ஹதிஜா நாச்சியார் ரசூல்லாவுக்கு வந்துட்டு இப்போ இவர் நல்ல முறையில இங்க நடந்துகிட்டு இருக்காரு. ரசூல்லாவோட இணங்கி ரசூல்லாவுக்கு பணிவிட செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கௌபத்துல்லால இவர் வலம் வர்றாரு. அப்போ வந்து இவங்க ஊர்ல இருந்து சில யாத்திரையர்கள் வருவாங்க. அப்பவுமே கௌபத்துல்லாவை சுத்தி உலகம் முழுலாம் இருந்த ஆட்கள் போயிருக்காங்க இல்லையா? அப்படி போகும்போது தன்னுடைய ஊர்க்காரங்களை இவர் கண்டுபிடிச்சுக்கிட்டாரு. நம்ம ஊர்ல இருந்து இன்னார் இன்னார் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அவர் ஒரு சின்ன கவிதையை அந்த மக்கள் காதுல பாடுற மாதிரி அவர் பாடுறாரு. என்ன பாடுறாருன்னா, அந்த கோத்திரத்தக்காரர் கண்ட உடனே இவர் பாட ஆரம்பிச்சிட்டாரு. எப்படின்னா, வெகு தொலைவில் நான் இருந்தாலும் எனது வார்த்தைகள் என் மக்களை சென்று சேரட்டும். அவர் சொல்றாரு, நான் சொல்லக்கூடிய செய்தியை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்றாரு கவிதையில. சரியா? இறைவனின் அருள் நிறைந்த தலங்களில் மத்தியில் புனிதமான ஒரு இல்லம் கௌபத்துல்லா இருக்கிற இடத்த சொல்றாரு. என் உறைவிடம், நான் தான் அங்கதான் என்னுடைய உறைவிடமா இருக்கு. எனக்கென உழன்ற துயரங்களை ஒதுக்குங்கள். என்னை தேடி தேடி நீங்க கஷ்டப்பட்டீங்க, துயரப்பட்டீங்கல்ல, அதெல்லாம் போட்டுருங்க, விளக்கிருங்க, விட்டுருங்க, நான் நல்ல இடத்துல இருக்கேன். சரியா? என்னை தேடி அலைந்து ஒட்டகங்களை என்ன செய்ய களைப்படைய செய்து விடார்கள். ஒட்டகங்கள் அங்கங்க தேடி ஒட்டகங்கள் களைப்படைஞ்சு நீங்களும் களைப்படைஞ்சிருந்தீங்க, அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறைவனை புகழக்கூடிய ஒரு தளத்திலே இருக்கிறேன். ஏன்னா காலங்கள் அனைத்திலும் உயர் குல, காலங்கள் அனைத்திலும் உயர் குல குடும்பங்கள் அனைத்திலும் உயரத்தில் உள்ள ஒரு குடும்பத்திலே நான் உறைந்திருக்கிறேன் என்று இந்த பாடலை பாடுறாரு. இதை கேட்ட உடனே அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பெற்றோர்கிட்ட போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உங்க பிள்ளைய நாங்க கௌபத்துள்ளால பார்த்தோம், அது மாதிரி பாடினாரு அப்படின்னோடனே அவர்கள் உடனே பணங்கணம்லாம் சேர்த்துக்கிட்டு இவரை மீட்கிறதுக்காக வேண்டி அவருடைய சகோதரனை அழைத்து கொண்டு என்ன செய்யறாரு, நேரா மக்காவுக்கு வந்துடுறாரு. மக்காவுக்கு வந்து ரசூல்லாவை முகமது ரொம்ப நல்லா போச்சு, அவரை பத்தி நல்ல சிறப்பா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ரசூல்லாவை போய் சந்திக்கிறார். சந்திச்சு, முகமது அவர்களே, என் பையன் இந்த மாதிரி கொள்ளையர்களால் திருடப்பட்டு அவர் அப்படி போயிட்டு மாறி கடைசியில் உங்க கையில இருக்கிறதா கேள்விப்படுறோம், தயவு செய்து என் பிள்ளைய எங்களுக்கு தந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ பகரமா நீங்க ரூபா கேட்குறீங்களோ மீட்பு தொகை அவ்வளோத்தையும் நாங்கள் தந்துடுறோம், தயவு செய்து எங்களுக்கு எங்கள் பிள்ளையை தாங்கன்னு கேட்குறாங்க. யாரு? ஹாரிதாவும் அவருடைய சகோதரன்.
அதாவது சிச்சா சின்னப்பா யாருக்கு? ஜெயிதுக்கு. கேட்ட உடனே ரசூல்லா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஜெயிது வெளியே போயிருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நீங்க எனக்கு ஒன்றும் பெரிய பணம்லாம் தர வேண்டாம், ஜெயிது இப்போ வருவாரு, அவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்க கூட வர சம்மதிச்சா நீங்க கூட்டிட்டு போயிடலாம், பணம் கிணம் தர வேண்டியதில்லை. ஆனா அவர் என்னோட நான் இருப்பேன்னு சொல்லிட்டாருன்னா நான் தரமாட்டேன் உங்களுக்கு. அதுதான் ரெண்டு பேர்ல ஒண்ணு, எது வேணும் உங்களுக்கு? ரொம்ப நல்லதா போச்சே, என் மகன்கிட்ட நாங்க கேட்கறோம், அங்க கூட வந்து நாங்க கூட்டி போயிடுறேன்ட்டாங்க. அப்படியா சரி. கொஞ்ச நேரத்துல ஜெயிது வந்தாங்க. வந்தவொடனே ஜெயிதை கூப்பிட்டாங்க ரசூல்லா, யார் ஜெயிதே, இது யார் தெரியுதா உங்களுக்கு? யார் ரசூல்லா, ஒண்ணு எங்க வாப்பா, இன்னொன்னு எங்க சின்னப்பா அப்படின்னாங்க. அப்படியா, ரைட்டு. இப்போ அவங்க எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? உம்மை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. நீர் எதுனாலும் தேர்வு செய்யலாம், என்கிட்ட இருக்கிறா இருந்தாலும் இருக்கலாம், அவங்களோட போறா இருந்தாலும் போகலாம், நீங்க உம்முடைய பிரியந்தான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தையை அந்த அவர்கள் சொன்னார்கள் பாருங்க. அவர் சொல்றாங்க, அழகா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பகரமாக இந்த உலகத்தில் வேறு யாரையும் நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். பாருங்க, தாய் தந்தர் இழந்து பல நாள் இருக்காரு. தாய் தந்தர் பார்த்தோன்னா அந்த பாச பீறிட்டு போயிருக்கணுமா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் அவர்களோடு உறவுகளையும் நட்புகளையும் பேணியிருப்பார்கள், அவரை மதித்திருப்பார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். சரியா? சொல்றேன், இந்த உலகத்துல வேற எந்த மனிதனையும் நான், பெற்றோர் மட்டும் இல்ல, வேற எந்த மனிதனையும் உங்களை தவிர நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு மனிதனையும் செய்ய மாட்டேன். எனக்கு தந்தையும் தாயுமாக விளங்குவோர் நீங்களேங்கிறாங்க. எந்த அளவுக்கு பாசத்தை கொட்டியிருக்காங்க பாருங்க. இப்படி சொன்ன உடனே வாப்பாக்கும், அதாவது ஹாரிதாக்கும் அவருடைய சகோதரருக்கும் கோபம் கொப்பளிச்சுட்டு வருது. அட முட்டாளே, நீ நாசமா போறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாசமா போறதுக்கா சொல்ற? எப்பா உன்னை மீட்டுட்டு போற வந்திருக்க உன் குடும்பம் உனக்கு பெருசா தெரியலையா? தாய் தந்தர்கள் பெருசா தெரியல, உன் சித்தப்பா வந்திருக்காரு பெருசா தெரியலையா? நீ இன்னும் அடிமையா இருக்குன்னு தான் நினைக்கிறியா அப்படின்னு அவருக்கு பேசுறாங்க. இது இந்த சங்கடப்பட்டது ரசூல்லாக்கு மனசுல புரிஞ்சுக்கிட்டு உடனே ரசூல்லா வந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு, ஜெயிதையும் கூப்பிட்டுட்டு, ஹிஜ்ரிங்கிற ஹிஜ்ரி இஸ்மாயில்னு சொல்லுவாங்க, அது முக்கியமான ஸ்தலம். அதுல ஒரு சின்ன குன்று இருக்கு, அதுகிட்ட ஏறி நின்று இந்த மூணு பேரையும் கூட்டிட்டு போய் ஜெயிதனுடைய கையை பிடிச்சி ஒசத்தி, மக்களே நான் சொல்வதை கேளுங்கள், இன்றையிலிருந்து ஜெயிது என்னுடைய மகன், நான் அவருடைய தந்தை என்று பிரகடனப்படுத்தினாங்க. இப்படி படுத்தின உடனே அங்க செய்து இருக்கிற மதிப்பும் மரியாதையும் அந்த மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்து ரசூல்லாவே தன் குழந்தையா சொல்லிட்டாங்கிறதுனால அந்த அப்பா அம்மா மனசு, அந்த மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு ரசூல்லா நினைச்சாங்கங்க. நம்மளா இருந்தா அவர் தான் சொல்லிட்டாங்க நீங்க போயிட்டே இருங்கன்னு இருப்போம். இந்த மனசு நோகக்கூடாது, நானே எனக்கு பிள்ளையா தேர்ந்தெடுக்கிறேன். பின்னாட்களை அல்லாஹ் சொல்லுகிறான், பெற்ற பிள்ளைய மாதிரி வராது, நீங்க வளர்ப்பு பிள்ளைன்னு குர்ஆன் ஆயத்து இறங்குது. அது ரெண்டாவது. சரியா? அந்த நேரத்துல அந்த மனிதர்களை வந்த பெற்றோர்கள் சங்கடப்படக்கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகனாகவே ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டும் இல்லைங்க, ஜைனப் நான் நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்கள கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க.
முதல்ல அவளுக்கு அந்த உம்மு ஐமனையும் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. அதுல ஒரு மகன் பிறந்தாப்புல, உசாமா என்று நான் நினைக்கிறேன். அவர்களை பேரப்பிள்ளை மாதிரி ஹசன் ஹுசைனுக்கு அடுத்து இந்த உசாமாவை அவர்கள் தன் பேர குழந்தையமாக வச்சார்கள். ஜெய்தை வந்து படத்தளபதியா நியமிச்சாங்க. அவங்க நீக்கிறோ கருப்பினத்தை சேர்ந்தவர்கள். நீக்கிறோன்னா மாநிறமானவர்கள். அப்போ அவங்க அந்த மாதிரி அரபு அல்லாதவர்களுக்கு அரபிகள் இடத்துல அந்த காலத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அப்ப சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஜெயிதை வந்து தளபதியை ஆக்கணும்னா அவருக்கு கீழே நாங்களா அப்படின்னு அந்த இது வந்துச்சு. ரசூலா சொன்னாங்க, எச்சரிக்கை, அதெல்லாம் நான் மடமையெல்லாம் நான் அடிச்சு நொறுக்கிட்டேன், யாரை நியமித்துன்னு அவங்க தலைமை கீழே நீங்க போகணுன்ட்டாங்க. அதே மாதிரி தான் உசாமாவையும் ஒரு படை தளபதியா நியமிச்சாங்க அவருடைய மகனை. அப்ப எந்த அளவுக்கு பாசம். முத்தா போரில் ரசூல்லா இவர்களை அனுப்பினார்கள். இவர்கள் கையிலே கொடி வந்தது, இவர்களும் அதிலே சகிதானார்கள். இவர்களை பற்றி நிறைய கூர்ந்து கொண்டே இருக்கலாம். இவர்கள் தான் தாயிப் நகரத்திலே செய்து வந்து சுத்தி சுத்தி வந்து ரசூல்லாவுடைய அடியெல்லாம் வாங்கினது மேக்சிமம் இல்லையா? இப்படி செய்து ஒரு நிழலை போன்று நபிகள் நாயகத்தை தொடர்ந்தவர். அத்தகைய ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பிரியத்தை காட்டியதால் அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன்ல ஜெயிதுங்கிற ஒரு வசனத்தை இறக்கி அந்த ஜெயிதுங்கிற பேரை குறிப்பிட்டுட்டான். ஏன்னா நபி தன்னை நபின்னு அறிவு டெக்ளேர் பண்ணது 40 வயசு. இது நடந்தது அந்த நபி டெக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி நடந்தது. ரசூல்லா கல்யாணம் முடிஞ்சதுன்னா 25 வயசு தானே. அப்போ ஒரு 25 வயசை ஒட்டி தான் இந்த நன்கொடை வந்தது. அதுல ஒரு 5-6 வருஷம் கழிச்சு தான் அவங்க வாப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க. சரியா? அப்பவுமே அவரு என் பெற்றோரை விட, என் உயிரை விட, இந்த உலகத்தில் உள்ள மக்களை விட நீங்கள் மேலுன்னு சொன்னார் பத்தியலா? அவருடைய பேர் அல்லாஹ் குர்ஆன்ல வச்சுட்டான். சகாபாக்கள்ல அவர் ஒரு ஒரு பேர் தான் மாக்கான முகம்மதுக்கு மேல வரும். அவர் எந்த யாருக்கும் இப்போ உங்களுடைய எந்த ஆடவருக்கும் அவர் தந்தை அல்ல நபிகள் நாயகன் சொல்லி அந்த ஆயத்தை இறங்கு. அப்போ இத்தகைய சிறப்புகள்லாம் எப்படி கிடைச்சதுன்னா ஜெயிது நபிகள் நாயகத்தின் மீது கொண்ட அந்த பேரன்பு, அதே போன்று நபிகள் நாயகம் அவர் மேல் செலுத்திய அன்பு, அந்த பரிவு, பாசம், இதெல்லாம் கண்ணியம், இதெல்லாம் அந்த மனிதரை வந்து ஈர்த்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல நேரத்திலே இதையெல்லாம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்லித்துக் கொள்கிறேன். மீண்டும் நேயர்கள் யாரெல்லாம் பார்க்கிறீர்களோ, மீலாது கொண்டாடக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மீலாது வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். இங்கே நிறைய புத்தகங்கள் ஆன்மீகம் சார்ந்து மக்களுடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய நூல்கள் நிறைய இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் அதை என்னிடத்தில் தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து நீங்கள் நிறைய லைக் கொடுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி. வாழ்க, வளர்க, ஒளிர்க.